வணக்கம். 2017 ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு, ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே சுக்கிரன், 3ஆம் இடத்திலே சூரியன், புதன், செவ்வாய், 4ஆம் இடத்திலே ராகு, 5ஆம் இடத்திலே குரு, 7ஆம் இடத்திலே சனி, 10ஆம் இடத்திலே கேது சஞ்சாரம் செய்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இம்மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருப்பதால் அவர்கள் ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி அடையக்கூடிய பலன்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது இம்மாதம் உங்களுக்கு ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கூடும். பொருளாதார சூழ்நிலைகள் இதுவரை இருந்த மந்த நிலை மாறி பண புழக்கம் அதிகமாக இருக்கும். ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, கையில் பணம், தனம், பொருள் இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அதோடு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலே சூரியன், புதன், செவ்வாய் சஞ்சரிப்பது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். புதிய விஷயங்களை பார்ப்பது, புதிய விஷயங்களிலே படிப்பது, புதிய விஷயங்களை கற்பது, இதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் உண்டு. புதிய ப்ராஜெக்டை பண்ண வேண்டிய காலம் அல்லது வேலையின் நிமித்தமாக புதிய ப்ராஜெக்டில் புதிய பெஞ்சுக்கு போக வேண்டிய காலம், இது அத்தனையுமே இந்த காலங்களில் ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன் 2ல் இருக்கிறனால வேலைகள் முன்னேற்றம், ப்ரொமோஷன் உண்டு. ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக ஆன்சைட், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போக வேண்டிய காலங்கள் உண்டு. 7ல் சனி, லவ் அஃபயர்ஸ்க்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம், அதன் காரணமாக திருமணம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு சிலருக்கு அமைவதற்கான காரணங்கள் உண்டு. பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைவதற்கான ஒரு வாய்ப்பு. சகோதர சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை, அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், அவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இம்மாதம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்திலே சிறுதொழில், சுயதொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு பெண்களுக்கு அமைவதற்கான காலம் இம்மாதங்களில் உண்டு. அரசியல் வாழ்க்கையை பொறுத்தவரை ரிஷபலக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் இந்த காலத்தில் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. நல்லா ஃபைனான்சியல் விஷயங்களில் யாருக்கும் இந்த மாதம் கடன் கொடுக்காமல் இருப்பது அல்லது ஜாமீன் போடாமல் இருப்பது நல்லதாகும். 6ஆம் அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால லோன் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 7ல் சனி, சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ தொழில் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. அந்த தொழில் மூலமாக ஓரளவுக்கு வருமானம், சம்பாத்தியம் வாய்ப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் அதுவும் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. ப்ரொடக்ஷன் சார்ந்த, உற்பத்தி சார்ந்த துறைகளும் ஓரளவுக்கு சாதகமாகவும் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலத்தில் எஜுகேஷன் லோன் கிடைப்பதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த ஸ்கூல், காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் அமையும். அதே சமயத்தில் 7ல் சனி, பிரேக் ஆஃப் ஜேர்னி. ஆக இந்த காலத்தில் பயணத்தில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் பயணம் தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு ஆரம்பத்தில் 10ல் கேது சஞ்சாரம் பண்ணவர், அவர் பயிற்சிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது, வெளிநாடு வெளிமாநிலம் ஒரு சிலருக்கு தூரதேச பயணங்கள் போவதற்கான வாய்ப்பு, ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் காரணமாக அப்ராடு ஆன்சைட்டு செல்வதற்கான வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் ஒரு சிலருக்கு அமையும். பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஒரு சிலருக்கு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் கூட அந்த க்ரீன் கார்டு வருவதற்கு இந்த மாதங்களில் வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய மாதமும் இதுவாகும். அதே காலகட்டங்களில் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவும் பணவரவும் இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அம்மா அப்பா ரெண்டு பேருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பங்களின் காலத்தில் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிகமாக முதலீடு பண்ண வேண்டிய காலம் முதலே சொன்னது போல் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். இருப்பினும் 5ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. தேவாலயத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இம்மாதம் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தால் முருகனுடைய அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.